வணக்கம், welcome to ThatzTube channel. நான் உங்கள் ராதா ரவி. இந்த வீடியோவில் நம்ம எந்த இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட். இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் சர்டிஃபிகேட் அப்படின்னா வந்துட்டு வேலையற்ற இளைஞர்களுக்கு கொடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட். இந்த சர்டிஃபிகேட்டை பார்த்தீங்க அப்படின்னா இருபாலரும் விண்ணப்பிக்கலாம், ஆண் பெண் யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். உங்களோட கல்வி தகுதி 10த்தோ 12த்தோ ஆர் எனி டிகிரியாக கூட இருக்கலாம். ஸோ இது எதுக்காக விண்ணப்பிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய unemployment youth scholarship வந்துட்டு கவர்மெண்ட்டில் உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு நமக்கு இந்த சர்டிஃபிகேட் ஒன்று கேட்பாங்க. ஸோ அதுக்காக வந்துட்டு இந்த சர்டிஃபிகேட்டை நாம் அப்ளை பண்ணுறோம். இதை நாம் இ-சேவை மையம் tnega.in அப்படின்ற இணையதளத்தை பயன்படுத்தி நம்மளால் வந்துட்டு எளிமையான முறையில் அப்ளை பண்ணிக்க முடியும். ஸோ இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கேட்குறாங்க, ஸோ இதுக்கு வந்துட்டு நாம் எவ்வளோ பே பண்ண வேண்டியது இருக்கும், எவ்வளோ நாளில் நமக்கு அந்த சர்டிஃபிகேட் கிடைக்கும் அப்படின்ற எல்லா டீட்டெயிலையுமே வந்துட்டு நாம் பார்த்துடலாம். இந்த சர்டிஃபிகேட்டை நீங்கள் வாங்குறதுக்கு ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வந்துட்டு ஒரு 5 இயர்ஸாவது வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ஆல்ரெடி நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருந்துருக்கணும். ஸோ இப்படி நீங்கள் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் அட்டாச் பண்ணும்போது உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து கொடுக்கக்கூடிய உதவித்தொகைகள் உங்களுக்கு வரும். தென் ஏதாவது ஜாப்ஸ் அவைலபிள் இருந்தது அப்படின்னா வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்லேருந்து வரக்கூடிய ஜாப்ஸில் வந்துட்டு உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன இன்ஃபர்மேஷன் சொல்ல வரேன் அப்படின்றது உங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ யூஸராக இருந்தீங்க அப்படின்னா தயவுசெய்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆல் அப்படின்னு செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Tamil Nadu unemployment certificate நான் ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்காக tnesevai.gov.in அப்படின்ற வெப்சைட்டுக்கு வந்திருக்கேன். நான் இந்த வெப்சைட்டோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அது மூலமாக கூட ஓப்பன் பண்ணி வந்துக்கலாம். தென் பார்த்தீங்க அப்படின்னா பயனாளர் உள்நுழைக அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் வித் மொபைல் நம்பர் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் ஒன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இந்த இ-சேவை மையத்தில் எப்படி வந்துட்டு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறது, தென் எப்படி கேன் நம்பரை க்ரியேட் பண்ணுறது அப்படின்னு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவை ரெஃபர் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் உங்களோட ரெஜிஸ்டர் மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தென் வந்த ஓடிபியை நீங்கள் அப்படியே டைப் பண்ணிட்டு வெரிஃபை ஓடிபி அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வரக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. தென் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா வந்துட்டு REV 108 unemployment certificate அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒன்ஸ் கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு சர்வீஸோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. தென் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபோட்டோ வேணும், எனி அட்ரஸ் ப்ரூஃப், ஒரு educational qualification proof, TC, family income certificate, self declaration applicant, employment card, then other documents. So நம்ம ஒன்ஸ் அதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த 8 டாக்குமெண்ட்டையுமே வந்துட்டு நாம் ரெடியாக வந்துட்டு ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிறணும். தென் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு 60 ருபீஸ் வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபீஸாக கேட்குறாங்க. ஸோ how to apply அப்படின்றதில் ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ ஆல்ரெடி உங்கள்கிட்ட can number இல்லை அப்படின்னா எப்படி can number register பண்ணணும் அப்படின்றதுக்கு ப்ரீவியஸ் வீடியோ போட்டிருக்கேன். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை ரெஃபர் பண்ணிக்கோங்க can number ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு. ஸோ இப்போ ஆல்ரெடி என்கிட்ட can number இருக்கிறதுனால நான் வந்துட்டு கேன் நம்பரை வந்துட்டு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ can நம்பரை செலக்ட் பண்ணுறது கீழே இருக்க ஏதாவது ஒரு ஆப்ஷனை பயன்படுத்தி நம்மளால் வந்துட்டு கேன் நம்பரை செலக்ட் பண்ண முடியும். ஸோ நான் மொபைல் நம்பர் கொடுத்துக்கிறேன். மொபைல் நம்பர் கொடுத்துட்டு சர்ச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னோட can number கீழே டிஸ்பிளே ஆகிட்டது. ஸோ ஒன்ஸ் நான் அதை செலக்ட் பண்ணிட்டு ஜென்ரேட் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துக்கிறேன். கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ரைஸ் ஆயிருக்கும். அந்த ஓடிபியை நம்ம இங்கே டைப் பண்ணணும். ஒன்ஸ் டைப் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபார்ம் ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் you have successfully verified OTP அப்படின்ற ஆப்ஷன் வந்துருச்சு. தென் ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய ஃபார்மில் அப்ளிகண்ட்டோட டீட்டெயில் கேட்டு கொடுத்துருக்காங்க. தென் கரண்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா பெர்மனன்ட் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் contact details, education details, then other details அப்படின்ற ஆப்ஷன்ஸை வந்து நம்ம ஃபில் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இங்கே applicant details, then current address details, permanent address இந்த மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா தென் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இந்த நாலு இன்ஃபர்மேஷனுமே நம்மளோட கேன் டீட்டெயிலிருந்தே வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ can நம்ம ரெஜிஸ்டர் பண்ணும்போது அப்ளிகண்ட்டோட எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்துட்டு நாம் இங்கே ஃபில்அப் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் பார்த்துக்கோங்க இங்கே என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஸோ அப்ளிகண்ட்டோட நேம் கேட்குறாங்க. தென் என்ன relationship, father, mother, husband, guardian, அவங்களோட பேர் ஏதாவது ஒரு பேர் கேட்குறாங்க. தென் பார்த்தீங்க அப்படின்னா டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. அவங்களோட மெரிட்டல் ஸ்டேட்டஸ் கேட்டிருக்காங்க. தென் அப்படியே கரண்ட் அட்ரஸ் கேட்டிங்கன்னா கீழே வந்துட்டு ஸ்டேட்டு, தென் உங்களோட தாலுக், உங்களோட ஸ்ட்ரீட் நேம், தென் பில்டிங் கேட்டிருக்காங்க. உங்களோட அட்ரஸ் எல்லாத்தையுமே கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. இது ஆட்டோமேட்டிக்காக கேன் நம்பர்லேருந்து எடுத்துக்கிட்டதுனால நாம் அப்படியே கீழே வந்துடுறோம். ஸோ எஜுகேஷன் டீட்டெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா have you completed your graduation அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ எஸ்ஆர் நோ கொடுத்துக்கோங்க. ஸ்கூல் ஆஃப் காலேஜ் நேம் கேட்குறாங்க. ஸோ உங்களோட ஸ்கூல் ஆர் காலேஜ் நேமை நீங்கள் எங்கே கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் இயர் ஆஃப் கம்ப்ளீஷன் கேட்குறாங்க. நீங்கள் எந்த இயரில் முடிச்சிங்க அப்படின்னு சொல்லி அந்த இயரை அங்கே கொடுத்துக்கோங்க. தென் ஹையஸ்ட் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் என்ன உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷனோ ஸோ அதை கொடுத்துக்கோங்க. ஸோ அஃபிலியேட் போர்டு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன போர்டு அப்படின்றத இங்கே கொடுத்துக்கோங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் ஃப்ரம் டேட் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த தேதியிலேருந்து நீங்கள் அன்எம்ப்ளாய்மெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எந்த வருஷத்துலேருந்து அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ எப்போ வரைக்கும் நீங்கள் வேலை இல்லாமல் இருக்கிறீங்க அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ இந்த டேட்டையுமே நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க.
ஸோ கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 8 டாக்குமெண்ட் கேட்குறாங்க. இந்த 8 டாக்குமெண்ட்டும் ஆல்ரெடி வந்துட்டு சொன்னது மாதிரி நாம் ஸ்கேன் பண்ணி வச்சுருக்கணும். ஸோ இப்போது ஒரு ஒரு டாக்குமெண்ட்டாக வந்துட்டு நாம் ஆட் பண்ணி அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ செலக்ட் டாக்குமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனில் ஃபோட்டோ கொடுத்துருக்கேன். தென் இங்கே டாக்குமெண்ட் நம்பர் 1, தென் ஆட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபைல் டேரக்டரியை ஓப்பன் பண்ணி ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். இங்கே ஃபோட்டோ அப்படின்றத செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துட்டு ஆட் அப்படின்ற ஆப்ஷன் கொடுத்துட்றேன். தென் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே வந்துட்டு ஒரு டாக்குமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோட் ஆயிருச்சு. தென் அடுத்த டாக்குமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு address proof. So document number வந்துட்டு 2 அப்படின்னு கொடுத்துக்கிறேன். தென் ஆட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே அட்ரஸ் ப்ரூஃப். ஸோ ஒன்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ அதுவும் ட்ராப் டவுன் ஆயிடுச்சு. ஸோ இப்படியே வந்துட்டு நம்ம ஒவ்வொரு ஃபைலுக்குமே நம்ம வந்துட்டு அப்லோட் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனோட ப்ரூஃப் கொடுத்துருக்கேன். Then upload, then transfer certificate, certificate number 4, add, then upload. So fifth document family income certificate, add, then upload. So அடுத்து பார்த்தீங்கன்னா self declaration of applicant. So இந்த செல்ஃப் டிக்ளரேஷன் ஆஃப் அப்ளிகண்ட் அப்படின்றது நீங்கள் இங்கே கீழேயே பார்த்தா தெரியும். இங்கே டவுன்லோட் செல்ஃப் டிக்ளரேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கீழே ஒரு PDF file download ஆகும். ஒன்ஸ் டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுய உறுதிமொழி அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட can detail எல்லாமே வந்துட்டு என்ன சர்டிஃபிகேட்டுக்காக நம்ம அப்ளை பண்ணுறோமோ எல்லா டீட்டெயிலையுமே மென்ஷன் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஒன்ஸ் நாம் இதை பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு சிக்னேச்சர் ஆஃப் the applicant அப்படின்ற இடத்துல நாம சைன் பண்ணிக்கலாம். சைன் பண்ணிட்டு எகைன் வந்துட்டு நாம் அப்லோட் பண்ணிடணும் இங்கே. ஸோ இப்போ நான் ஆல்ரெடி வந்துட்டு சைன் பண்ணி வச்சுருக்கிறதுனால நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். அப்லோட். பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் கார்டு. ஸோ நாம் இந்த ஸ்காலர்ஷிப்க்கு அப்ளை பண்ணணும்னா வந்துட்டு வேலை வாய்ப்பில் வந்துட்டு நாம் ஆல்ரெடி வந்துட்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். ஸோ எப்படி வந்துட்டு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் உங்களுக்கு ரெஜிஸ்டர் பண்ண டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்க்கை நீங்கள் ஃபாலோ பண்ணி எப்படி எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணணும் அண்ட் ரெனியூவல் பண்ணணும் அப்படின்ற எல்லாத்தையுமே டீட்டெயிலையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கிடலாம்.
தென் அப்லோட் கொடுத்துக்கோங்க. ஸோ ஒன்ஸ் நாம் அவங்களோட ரெக்வயர்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லா டாக்குமெண்ட்ஸையுமே கரெக்டாக சப்மிட் பண்ணதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்குன்னு அவங்க ஒரு டிரான்சாக்ஷன் நம்பர் கொடுத்துட்றாங்க. தென் கஸ்டமர் நம்பரோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க. இப்போ பே மோட் அப்படின்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஆன்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே டிக் கொடுத்துட்டு நீங்கள் மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். பேமெண்ட் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு இதுக்கு 60 ருபீஸ் வந்துட்டு அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. தென் மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ மேக் பேமெண்ட் ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிரெடிட் கார்டை வச்சு நாம் வந்துட்டு இந்த அமௌண்ட்டை பே பண்ணிக்கலாம். தென் டெபிட் கார்டையும் யூஸ் பண்ணலாம். தென் டெபிட் கார்டு ப்ளஸ் ஏடிஎம் பின்னை வச்சு கூட நாம் இந்த அமௌண்ட்டை பே பண்ண முடியும். தென் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங் இருந்தது அப்படின்னா இன்டர்நெட் பேங்கிங்லேயும் நம்ம பண்ண முடியும். தென் QR கோடை ஸ்கேன் பண்ணுறதுனால கூட வந்துட்டு நம்மளால் அந்த அமௌண்ட்டை பே பண்ண முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா UPI அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது. ஸோ நான் UPI அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்ஸ் UPI ஐடியை என்ட்ரு பண்ணதுக்கப்புறம் மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கிட்டு கம்ப்ளீட் your payment அப்படின்னு சொல்லி வருது. ஸோ நம்மளோட மொபைலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு கூகுள் பே ஆர் ஃபோன்பேவுக்கு நம்ம எந்த UPI ID கொடுத்தோமோ அந்த UPI ஐடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்வஸ்ட் வந்திருக்கும். ஸோ இவ்வளோ ஒரு 60 ருபீஸை வந்துட்டு இந்த சைட்டில் இருந்து இவ்வளோ அமௌண்ட்டு கேட்டிருக்காங்க, நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களான்னு சொல்லி நம்ம ஒன்ஸ் அதை அக்செப்ட் பண்ணி பே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு இது நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போயிடும். நெக்ஸ்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஒப்புகை சீட்டு அப்படின்ற ஒன்று டவுன்லோட் ஆகிருக்கும். ஒப்புகை சீட்டு அப்படின்னு நாம் வந்துட்டு டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் அந்த ஒப்புகை சீட்டில் கொடுக்கப்பட்ட நம்பரை வந்து நோட் பண்ணிக்கிறணும். நோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷனோட ஸ்டேட்டஸ் என்ன லெவலில் இருக்குது அப்படின்றத வந்துட்டு நம்மளால் ஈஸியாக செக் பண்ணிக்க முடியும். ஸோ நாம் என்ன டாக்குமெண்ட் வேண்டி அப்ளிகேஷன் கொடுத்தோம் அப்படின்றத நோட் பண்ணிவிட்டு அந்த ஒப்புகை சீட்டில் உள்ள நம்பரை செக் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தி நாம் இந்த இடத்துல வந்துட்டு பேஸ்ட் பண்ணிட்டு ஃபெச் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நாம் இப்போ அப்ளை பண்ண அந்த அப்ளிகேஷனோட டீட்டெயில் எப்படி இருக்குது அப்படின்றது வந்துட்டு நமக்கு விசிபிள் ஆகிடும். ஸோ ஒன்ஸ் ஆஃபீஸ்லேருந்து எதுவும் ரிட்டன் பண்ணி விட்டாங்க அப்படின்னா இங்கே ரிட்டர்ன் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற ஆப்ஷனில் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு நாம் அதில் என்ன சேஞ்சஸ் பண்ண சொல்லியிருக்காங்களோ அந்த சேஞ்சஸை பண்ணிவிட்டு எகைன் வந்துட்டு நாம் அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். ஒன்ஸ் நாம் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இங்கே இ-சேவை மையத்தில் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் டவுன்லோட் பண்ண முடியுமோ எல்லாத்தையுமே வந்துட்டு எளிமையான முறையில் அப்ளை செய்து பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தென் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.